நான் ஒசூர்லேருந்து வரேன். பேசிக்காக சிவில் இன்ஜினியர். பட் வாஸ்துவை பற்றி கேட்ட விஷயங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பேசிக்காக சொல்லுவாங்கள்ல, ஈசான்யம் அந்த மாதிரி. ஆனால் அது தெரிஞ்சு நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு வர நாங்கள் பண்ணுறது எங்களுக்கு கூட டிராயிங்ஸில் பிளானில் வரும். பட் கரெக்ஷன் சொல்ல தெரியாது. அது நாங்கள் சரின்னு நினச்சி நான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். பட் அதே இன்ஜினியர் நானே சில விஷயங்கள் பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். நான் பண்ண இத்தனை நாள் சரின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ தான் சொல்கிறோம், இந்த விஷயங்களை பார்க்கும்போது அது டோட்டலாகவே நிறைய தவறுகள். அதுக்கு உள்ள ரிலேட் பண்ணி பார்த்தா அதில் உள்ள ப்ராப்ளம்ஸ்லாம் எதுவும் தான் செய்யுது யாருன்னா அதில் இருக்கிறவங்கள்ட்ட. இன்னும் பெரிய விஷயம் சொல்ல போனோம்னா, இங்கே இருக்கிற ரெண்டு பேருமே சாதாரணவங்க இல்லை. அவங்களுக்கு கிடைச்ச குருமார்கள் ரொம்ப பெரியவங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்சு ரவிமோகன் சார் இருக்காங்க. அஸ்ட்ராலஜில அவங்க பெரிய சூப்பர் கிங்ஸ் ரெண்டு பேருமே. என்கே சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அதில் ரெண்டு பேருமே பெரிய லெவலில் முடிச்சவங்க. பட் என்ன பெரிய விஷயம்னா, அவங்க குருமார்களோட கேரக்டர்ஸ் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்றாங்க. அவங்களுக்கு கிடைச்ச குருமார்களோட குணங்கள் எப்படின்னா, ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப கடைசி வரைக்கும் சேர்க்கணும், வித்தவுட் காஸ்ட், எந்த விதமான பிரதிபம் இல்லாம எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ட்டு அவங்க அஸ்ட்ராலஜியும் கனெக்ட் பண்றாங்க, வாஸ்து கனெக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி இருக்க விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். நாங்களும் ஒரே பேட்ச்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் தான். அங்கே கற்றுக்கிட்டவங்க கூட இன்னமும் அதை வந்து மணி மைண்டடாகவும் மணி மோட்டிவாக தான் கொண்டு போயிட்டாங்க. பட் இவங்கள மாதிரி சில பேர் மட்டும்தான் அது எல்லாருக்கும் போகணும். இவ்வளோ பேர் இவங்க சொன்னது எல்லாமே ரகசியங்கள். ரகசியங்களும் சில பேர் கையில் இருந்தது. இவங்க அது வெளிப்படையாக எல்லார்ட்டும் கொண்டு போகணும்னு சொன்னார். அந்த மனசு ரொம்ப பெரிய விஷயம். நம்ம எல்லாருக்குமே அதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். ரெண்டு பேரோட பெரிய ப்ளஸ் என்ன, ரொம்ப கைண்டு. ஆமாம், அது டவுன் டு எர்த் மாதிரி தான் அவங்க பழகுற விதம். இப்போ யாருமே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் இத்தனை பேர் வந்திருக்கிறது மெயின் அவங்களுக்காக தான். அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன சொல்லி கொடுப்பாங்க அது மாதிரி எதிர்பார்த்து வந்தது. அவங்க ரெண்டு பேரோட குணத்துக்காகவும் பழக்க வழக்கத்துக்காகவும் தான் இவ்வளோ தூரம். ஆக்சுவலாக நான் வந்தது அதே மாதிரி சொன்ன மாதிரி தான். நீங்கள் முடிச்சுட்டு இன்னும் எனக்கு சென்னைக்கு போனோம். போயிட்டு ஒரு டைட்டான் ஸ்கெடியூலில் தான் வந்தோம். வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு இது ஒரு பொக்கிஷமாக தான் கிடைச்சிருக்கு. இது கண்டிப்பாக போக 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 அதை எல்லா விஷயத்துலையும் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இது கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன இப்போ வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை இன்னமும் அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அதையெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். எல்லா கேட்டுக்கிறேன். செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் எல்லா செல்வத்தில் தலைன்னு சொல்ற மாதிரி தான். தலை சூரியன் வாஸ்துபடி ரெண்டே கனெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சூரியன் வந்து அஸ்வினி இதெல்லாம் சொன்னாங்க, அஸ்வினியில் இருக்காங்க. அதுதான் தலை ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட். நமக்கு சூரியன் படி அஸ்ட்ரோபடி சரி வாஸ்துபடி டோட்டல் இன்னைக்கு கனெக்ட் ஆகிறாங்க. ஸோ அது உச்சம் இன்னைக்கு. ஸோ எல்லா விஷயத்துக்கும் அது துணையாக வந்து கைட் பண்ணணும்னு நானும் ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி.